அனைவருக்கும் நமஸ்காரம், வணக்கம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. NextGen டிவி நேயர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு கோவையிலிருந்து அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். எல்லா நேயர்களும் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, அருமையான சப்போர்ட்டுங்க. உங்களுடைய சப்போர்ட்டுக்கு வந்து மீண்டும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக அற்புதமான ஒவ்வொரு மாதங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எப்படி இருக்குது பலாபலன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த மாதம் நம்ம பார்க்க போகிறது ஜூன் மாதம், ஆறாவது மாதம். ஆங்கில மாதத்துக்கு பார்க்கும் பொழுதுங்க வைகாசியும் ஆனியும் சேர்ந்து வரும். இப்போ வைகாசி அப்படிங்கும்போது பதினெட்டாம் தேதிங்க ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியில் வந்து பிறக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் சிறப்பான மாதமாக இருக்குமா? ஆனி பதினாறாம் தேதி வரையும் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி வந்து முடியும் பொழுது திங்கட்கிழமை பஞ்சமி திதியில் வந்து முடியுதுங்க. இந்த ஆங்கில மாதம் அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு சூரியன் இரண்டு விதமாக பிரவேசிக்கிறார். ஒன்று ரிஷபத்திலே சூரியன் போயிட்டுருக்கார் வைகாசியில், அடுத்தது மிதுனத்துக்கு போயிடுவார் சூரியன். கிரக கோச்சாரத்தை வச்சு தான் சொல்கிறோம். ஒரு அறுபது சதவீதம் தான். ஒவ்வொரு கோச்சார கிரகமும் மாத பலனாக சொல்லும் பொழுது அந்தந்த ராசிக்கு கோச்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ வைகாசி மாதமும் ஆனி மாதமும் மிங்கிளாய் வரக்கூடிய இந்த ஜூன் மாதம் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா அருமையான சிறப்பு ஒன்று இருக்குதுங்க. ஒன்பதாம் தேதி வரக்கூடிய வைகாசி விசாக முருகனுக்கே உகந்த அறுபடை முருகன்னு சொல்லக்கூடிய முருகனுக்கு உகந்த நாள். எந்த கோயில்லையா இருந்தாலும் முருகனுக்கு போய் நீங்கள் அபிஷேக ஆராதனை கொடுக்கலாம், ஒரு நாள் கட்டளைக்கு கொடுக்கலாம். இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது விசேஷம். ஒவ்வொரு தமிழ் மாதமும் ஒவ்வொரு தமிழ் கடவுளை வந்து நம்ம வழிபாடு எடுக்கிறோம். அப்படிலாம் விசேஷமான பண்பாட்டு கலாச்சாரத்தோட எடுக்கக்கூடிய இந்த வழிபாடு, கோயில் வழிபாடு நமக்கு சுபிக்ஷத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்ல தொழில் வளத்தையும் கொடுக்கும். இதுதான் நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கக்கூடியவர் இறைவன்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கிறோமோ அது கிடைக்கும். திங்கக்கிழமை, அதுவும் திங்கக்கிழமை ஒன்பதாம் தேதி பிறக்கக்கூடிய சிறப்பான நன்னாள், புனித நீராடலாம். அன்னைக்கு ஏதாவது காவேரி கங்கை குளத்துல போய் ஒரு நீ ஸ்நானம் பண்ணிக்கோங்க. சகல தோஷமும் நீங்கும், தொழில் விருத்தியாகும், ஆரோக்கியம் கிடைக்கும். என்ன நீங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை சங்கல்பம் வைக்கிறீங்களோ அந்த விசாக அன்னைக்கு நமக்கு கிடைக்கும். செவ்வரளி, செவ்வரளி மாலை, அதே போல் பஞ்சாமிரதம், நீர்மோர் தானமெல்லாம் கொடுங்க. நல்லா வந்து உங்களுக்கு என்ன முடியுமோ தான தர்மம் செய்யுங்க.
அடுத்த நாளே பத்தாம் தேதி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மிக சிறப்பான நன்னாள். அம்பாளுக்கு துர்க்கை வழிபாடு எடுக்கக்கூடிய நாளாகவும், அதாவது இதில் வந்து என்னன்னா இந்த முக்கிய நாட்கள் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பலாபலன் போனோம்னா சிறப்பாக இருக்கும். சாவித்திரிக்கு விரதம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். பத்தினி பதிவிரதை அப்படிம்பாங்க. அதாவது கணவனுக்காக தன்னுடைய மாங்கல்ய பாக்கியம் மிக சிறப்பாக இருக்கணுங்கிறத அந்த கௌரி பூஜைன்னு இருக்கிறது. அப்படி சத்தியவான் சாவித்திரியருடைய கதையை படிங்க, நெட்டில் டவுன்லோட் படிங்க, இல்லாட்டி வீட்டில் புக் புத்தகம் இருந்தால் வாங்கி படிங்க, இல்லாட்டி நீங்கள் புக் ஸ்டாலில் போயிட்டு ஒரு புத்தகம் வாங்கிட்டு வந்து படித்து பாருங்கள். அது பெண்கள் அவசியம் மாங்கல்ய சரடெல்லாம் வச்சு அது வழிபாடு முறைகள் இருக்குது, சுமங்கலி வழிபாடு, அது எப்படி என்னன்னு என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. இந்த திருமாங்கல்ய வழிபாடு சிறப்பான நன்னாளாக செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து நீங்கள் ஐதீகமாக தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும்னு பிரார்த்தனை வைங்க. திருமணம் ஆகாத பெண்களும் இதை வழிபாடு எடுக்கலாம். ஆனி பதினேழாம் தேதி தான் நமக்கு அடுத்த மாதம்ங்கிறது திருமஞ்சனத்தோட பிறக்குது. அப்ப இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் வரும்பொழுது நம்ம ஒவ்வொரு விசேஷத்துலையும் நம்மளுடைய வழிபாட்டு முறைகளை வந்து குலதெய்வத்தை நினைச்சு அஷ்ட தெய்வத்தை நினைச்சு நம்ம வழிபாடு எடுக்கும் பொழுது சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு ஜூன் மாதத்துடைய பலாபலனை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். முதல் ராசியான மேச ராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆங்கில மாதம் எப்படின்னா உங்களுக்கு முப்பது நாளும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விசேஷங்களையும் நீங்கள் வழிபாடு எடுத்துக்கணும். அடுத்தது கோச்சார கிரகம் அப்படிங்கும் பொழுது உங்களுடைய பாவகத்தில் இருக்கிற மூன்று நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம். ஸோ இந்த ஒன்பது பாதங்களுக்கும் ஒவ்வொரு விசேஷத்தை தரும். என்னென்ன கஷ்டங்கள் என்ன நஷ்டம் இருக்குதோ அதெல்லாம். ஏன்னா உங்களுக்கு எதையுமே டக்கு டக்கு சட்டு சட்டுன்னு செய்யணும், விவேகம் உண்டு, அதே இடத்துல கோபம் உண்டு. ஏன்னா செவ்வாயுடைய அனுகிரகம், செவ்வாயுடைய ஆதிக்கம் மேஷத்துக்கு அதிகமான்று. ஏன்னா முதல் ராசி அல்லவா, காலசக்கரத்துக்கு முதல் பாவம்பாங்க. அப்ப அந்த அரசியல் அரசு தொடர்பான விஷயங்கள்லாம் உங்களுக்கு காரிய ஜெயம் கொடுக்கக்கூடிய அமைப்புல உண்டுங்க. சூரியன் ரெண்டாம் இடத்துல இருக்கார், நல்ல அதிகார தோரணை. உங்களுடைய வாக்குல கொஞ்சம் அப்படியே வேகம் துடுக்கெல்லாம் தெரியும், இருந்தாலும் அனுசரிச்சு பேசக்கூடிய பக்குவமும் உங்ககிட்ட உண்டுங்க. நிறைய விஷயங்களை நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த காரியத்துக்கு இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு விசேஷ அமைப்பை கொடுக்கும். நிறைய விசேஷங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு. ஏன்னா சூரியன் உச்சம் பெற்று அக்னி நட்சத்திரத்துல வேற பிரவேசிச்சுட்டு இருந்த அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு பல இன்னல்கள், தடைகள், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு காரிய தடையெல்லாம் இருந்துச்சு. இனி வரும் காலம் இந்த ஜூன் மாசம் இருந்து அற்புதமான காலங்க. எதையுமே நீங்க கவலைப்பட வேண்டாம். எந்த விஷயமும் நீங்க தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு அனுகூலம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு தரப்போகுது. காத்துக்கிட்டு இருக்கு மற்ற கிரகங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்களுக்கு, அதே போல் மாணவர்களுக்கு நீங்கள் ப்ளஸ் டூ படிச்சிருக்கீங்க அப்படின்னா என்னென்ன சப்ஜெக்ட் எடுத்திருக்கீங்களோ, என்னென்ன உங்களுக்கு மெரிட்ல ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆவரேஜ் மாணவர்களாக இருந்தால் நல்ல ஒரு அமைப்பில் உங்களுக்கு என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அந்த முயற்சிக்கான திருவினை ஆக்கும் அப்படிங்கிற விஷயத்தில் காலேஜ் கை கூடும். எந்த ஒரு விஷயமும் காலேஜுக்கு சின்ன அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய அளவில் குரு பகவான் உங்களுக்கு தந்துட்டுருக்கார்.
பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய அமைப்புல இப்ப சனி பகவான் வந்துட்டார். அப்ப சனி பகவான் உங்களுக்கு சில மந்த காரியங்களும் தொழிலில் சில சிற அதாவது சிரத்தை போடணும், கொஞ்சம் க சிரமத்தை கொடுக்கும் தான். ஆனால் உங்களுக்கு உழைப்பு நிறைய கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக அதுக்கான ஊதியம் கிடைக்கும் மேஷத்துக்கு அப்படிங்கிறத கவனிக்கணும். உத்தியோக மாற்றம் உண்டு, தொழில் மாற்றம் உண்டு. புதிய தொழிலெலாம் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் தவிர்க்கிறது நல்லது. மைனஸ் ப்ளஸ் ரெண்டையும் நம்ம கவனிக்கணும். அதே போல் இந்த நாத்தனார் நங்கை அப்படின்னு சில உறவுகளிடையே நிறைய ஒரு ஒற்றுமை கிடைக்கும். நிறைய விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும். நீங்களா முன்னாடியே போயிட்டு இதை செய்கிற அதை செய்கிற சுபகாரியங்கள்லாம் நிறைய கலந்துக்குவீங்க. அப்போ வெற்றியான ஒரு விஷயங்களை நீங்கள் தேடக்கூடிய மாணவர்களாகட்டும், இந்த ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்க, அதே போல் இந்த ஒரு துறை சார்ந்து இருக்கக்கூடிய அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு இந்த ஜூன் மாதம் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்தை கிரகங்கள் அமைந்திருக்கிறது. கோச்சார கிரகத்துடைய பலாபலனை வச்சு தான் நம்ம சொல்லிகிட்டே வரோம். அப்போ சூரியன், புதன், சுக்கிரனா நல்லா இருந்துச்சுன்னா ராஜ கிரகங்கள் இதெல்லாம் வலிமையாக இருக்கும் பொழுது நமக்கு எந்த ஒரு மாற்றத்தையும் நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குங்க. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா கேதுவை பார்த்தீங்கன்னா இப்போ சிம்மத்துக்கு வந்துட்டார். அப்போ ஐந்தாம் இடம் குலதெய்வ வழிபாடை நல்லா கெட்டியாக பிடிச்சுங்க. ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலுக்கு ஒரு நாள் கட்டளை தீப தூபமெல்லாம் போட்டு துணியெல்லாம் வாங்கி கொடுத்து நல்லா அபிஷேகமெல்லாம் வா பண்ணி அதே போல் நீங்கள் ஒரு வஸ்திரம் வாங்கி சாத்தி வழிபாடு எடுங்க. ஒரு சின்ன அரச மர பிள்ளையாராக கூட இருக்கலாம். ஏன்னா அரச மரம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரங்க. ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய அமைப்பு சூட்சுமமாக உங்கள் கிரக கோச்சாரத்தை வைத்து தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்போ பொதுவாக இந்த முகூர்த்த நேரம் குறிக்கும் போதெல்லாம் கேட்டாங்க வந்து இப்போ வந்து இந்த மாதம் முழுவதுமே அந்த காலசர்ப தோஷம் மாதிரி இருக்குதுங்க, ராகு கேது அடைப்புக்குள்ளார இருந்துச்சு, இதுவுமே மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த திருக்கணிதம் வாக்கியம் இந்த ரெண்டு பிரச்சனை வேற ஓடுச்சுங்க. அப்போ ராகு கேது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு கேது ஐந்தாம் இடத்துக்கு வந்தனால சில குலதெய்வ வழிபாடோட வழிபாடு எதிர நின்று இருந்துச்சோ அதெல்லாம் நீங்கள் நடத்தக்கூடிய அமைப்பு. என்ன வேண்டுதல் பிரார்த்தனை வச்சிங்களோ அதெல்லாம் சட்டு சட்டுன்னு செஞ்சுக்குங்க. தொழிலில் நல்ல மாற்றம் உண்டு. மாணவர்கள் நல்லா வந்து படிக்கக்கூடிய காலகட்டங்கள். என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் வந்து மேஷத்துக்கு ஒரு சக்சஸ் தான், பயப்படவே வேண்டாம். இடமாற்றம் காத்துக்கிட்டு இருக்குது. ஆனால் வந்து உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா தசா புத்தி மற்றும் உங்களுடைய கிரகங்கள், இந்த கோச்சார கிரகத்துடைய கனெக்டிவிட்டி திரிகோணத்தில் இருக்கா அல்லது வந்து கேந்திரஸ்தானத்தில் இருக்கா, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் முழு பலாபலனை நீங்கள் அடைய முடியும். உங்களுக்கு வந்து அது எப்படி கொண்டு போனால் விரயம் இல்லாமல் நம்ம செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத மேசராசினியர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு உங்களுக்கான வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆஞ்சநேயர் கே கேது மாறி இருக்கறனால ஆஞ்சநேயர் வழிபாடு எடுங்க. அருகில் உள்ள இல்லைங்க எனக்கு ஸ்பெஷலாக சொல்லுங்கள் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரிய ஆஞ்சநேயராக இருப்பார், நரசிம்ம பெருமாள் வெளியே எதுக்காலேயே இருப்பார். ஸோ அந்த வழிபாடு போய் நீங்கள் துளசி மாலை அல்லது வெத்தலை மாலை கொடுத்து உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு என்ன வேண்டுதல் பிரார்த்தனை எந்த விஷயமா இருந்தாலும் சக்சஸை கொடுக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.